Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாடுகளுக்கு செல்ல காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. கட்டார் விமானத்தில் பறிபோன இலங்கை வைத்தியரின் உயிர். படையினர் வசம் இருந்த காணிகள் விடுவிப்பு பிரதி அமைச்சரின் அறிவிப்பு. 158 பயணிகளுடன் கொழும்பிலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் திடீர் ரத்து. விஞ்ஞான ஆய்வுக்கூடத்தில் திடீரென சுகயீனமடைந்த மாணவர்கள். தம்பதிகள் கொலையில் நால்வர் கைது, போலீசார் அதிரடி. தாய் வெளிநாட்டில் தந்தையால் மகளுக்கு நேர்ந்த கதி. வானிலையில் மாற்றம், நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாட்டில் மழை காரணமாக ஏற்பட்டுள்ள ஆபத்து. தொடர்பென விரிவான செய்திகள். வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்களுக்கு அவர்களுக்கு ஏற்படும் ஆபத்து குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்களிடம் தங்களுக்கு தெரிந்தவர்களிடம் பொதிகளை வழங்குமாறு கூறினால் அதனை பெற்றுக் கொள்வதனை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. குவைத் செல்ல எதிர்பார்த்திருந்த பயணியொருவர் எதிர்கொண்ட சம்பவத்தை அடுத்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குவைத் செல்ல எதிர்பார்த்தவருக்கு அறிமுகமான ஒருவர் பொதியொன்றை வழங்கி அதனை குவைத்தில் உள்ள நண்பரிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். அதனை உதவியாக செய்ய குறித்த பயணியும் ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்த நிலையில் பொதியில் என்ன உள்ளது என ஆராய்வதற்கு குவைத் செல்ல காத்திருந்த பயணியின் மனைவி நடவடிக்கை எடுத்துள்ளார். அதனை திறந்து பார்த்தபோது அதிலிருந்து பெருந்தொகை போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை ஆராயாமல் கொண்டு சென்றிருந்தால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கலாம். இதனால் வெளிநாடுகளில் இருந்து வரும் போதும் வெளிநாடுகளுக்கு செல்லும் போதும் இவ்வகையாக பொதிகளை பெற்றுக் கொள்வதனை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு கட்டார் ஏர்வேஸில் பயணித்த தெற்கு கலிபோர்னியாவில் இருதய நோய் நிபுணராக இருந்த ஒருவர் பயணத்தின் போது விமானத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த வைத்தியர் பயணத்தின் போது விமானத்தில் சைவ உணவு கோரியுள்ள நிலையில் அது மறுக்கப்பட்டுள்ளது. பின்னால் அவருக்கு இறைச்சியுடன் வழங்கப்பட்ட உணவை அவர் உண்ண முற்பட்ட போது உணவு சிக்கி மூச்சு திணறி இறந்ததாக அவரது குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. 85 வயதான அசோகா ஜேவீர என்ற மருத்துவரே அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு கட்டார் ஏர்வேஸில் பயணித்த நிலையில் இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் விமானம் ஆர்க்டிக் பெருங்கடலுக்கு மேலே பயணித்ததால் அந்த நேரத்தில் அவசர சிகிச்சைக்காக விமானத்தை தரையிறக்க முடியவில்லை என அதன் விமானி குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் சம்பவம் நடந்த நேரத்தில் விமானம் உண்மையில் மத்திய மேற்கு பகுதிக்கு மேல் இருந்ததாகவும் எளிதில் திரும்பி விடப்பட்டிருக்கலாம் என்று உயிரிழந்த வைத்தியரின் மகன் குற்றம் சாட்டியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து விமானம் இறுதியில் ஸ்கொட்லாந்தின் எடின்பர்க்கில் தரையிறங்கிய போது சைவ உணவு மாத்திரமே உண்பவரான ஜெயவீர சுமார் 3.5 மணி நேரம் மயக்கமடைந்திருந்தார் என்று முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன் பின்னரே அவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் ஆனால் ஏற்கனவே அது தாமதமாகி இருந்த நிலையில் அவர் உயிரிழந்து விட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை மாவட்டத்தில் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள சுற்றுலாவுக்கு பொருத்தமான காணிகள் விரைவில் விடுவிக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போதே சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க இதனை தெரிவித்துள்ளார். திருகோணமலை பகுதியில் உள்ள மார்பல் பீச் மற்றும் ஸ்வீட் பே ஆகிய பகுதிகளை மையப்படுத்திய அரசாங்கத்தின் சுற்றுலா திட்டங்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரொசான் அக்மீமன எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், யுத்த காலத்தில் பல காணிகளில் முப்படை வசமிருந்த நிலையில் அவை படிப்படியாக விடுவிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை சுவீகரித்துள்ள சுவீட் பே காணி தொடர்பில் வழக்கு உள்ளது. அது தீர்க்கப்பட்டவுடன் விருப்ப கோரல்கள் அழைக்கப்பட்டு காணிகள் முதலீட்டாளர்களுக்கு வழங்கப்படும். முப்படையினர் வசம் பல காணிகள் உள்ளன. அவற்றில் விசேடமாக சுற்றுலா திட்டங்களுக்கு வழங்கப்படக்கூடிய காணிகளை உரிய அமைச்சுடன் கலந்துரையாடி விடுவிப்பதற்கும் அவற்றை பொருத்தமான முதலீட்டாளர்களுக்கு வழங்குவதற்குமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது என சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஒரு பறவை மோதியதை அடுத்து கொழும்பிலிருந்து சென்னைக்கு 158 பயணிகளுடன் செல்லவிருந்த ஏர் இந்தியா விமானம் இன்று ரத்து செய்யப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து விமான நிறுவனம் விமானத்தை ரத்து செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியதுடன் அனைத்து பயணிகளும் விமானத்தில் இருந்து பாதுகாப்பாக இறக்கிவிடப்பட்டனர் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். விமானத்தில் பறவை மோதியதை அடுத்து விமானம் ரத்து செய்யப்பட்டதாக அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர். தம்புள்ளை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் விஞ்ஞான ஆய்வுக்கூடத்தில் சிவப்பு நிற ரசாயன பொருளை மிளகாய் தூளென நினைத்து 7ஆம் வகுப்பு மாணவர்கள் சுவைத்ததால் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட 5 மாணவர்களும் 2 மாணவிகளும் தம்புள்ளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை கடந்த விடுமுறை நாட்களில் பாடசாலை ஆய்வகம் குரங்குகளால் உடைக்கப்பட்டு அங்கிருந்த பொருட்கள் சிதறடிக்கப்பட்டிருந்தன.
இதன்போது இரும்பை கண்டறிய பயன்படும் ரசாயன பொருளை மாணவர்கள் சுவைத்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து முறைப்பாட்டு பெறப்பட்டதை அடுத்து தம்புள்ளை உதவி போலீஸ் அத்தியட்சகர் MSK Wickramanayake மற்றும் தலைமையக போலீஸ் பரிசோதகர் சுகத் பண்டார ஆகியோர் வைத்தியசாலைக்கு சென்று விசாரணை நடத்தினர். ஹிங்கம வடிகல பகுதியில் உள்ள வீடொன்றில் இன்று அதிகாலை 12:45 மணியளவில் இரட்டை கொலை சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. வீட்டில் கூரிய ஆயுதங்களால் தம்பதியினர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உட்பட 4 கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று காலை கைது செய்யப்பட்டதாக ஹிங்கம போலீசார் தெரிவிக்கின்றனர். கைதான பிரதான சந்தேக நபர் அதுபெலேன பிந்து என்ற புனைப்பெயரில் அறியப்படுகின்றார். அவர் அந்த பகுதியில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர் எனவும் தெரிய வந்துள்ளது. மொனராகலையில் சொந்த மகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த தந்தையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தாய் வேலை நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ள நிலையில் கடந்த சில மாதங்களாக தந்தையின் அச்சுறுத்தலுக்கு மகள் உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறுமிக்கு ஏற்பட்ட உடல் உபாதை காரணமாக வைத்தியசாலைக்கு சென்ற நிலையில் தந்தையின் மோசமான செயற்பாடுகளை வெளிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள 38 வயதான தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த வீட்டில் தந்தை மற்றும் சகோதரனுடன் குறித்த சிறுமி வசித்து வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தந்தையின் கொடூரமான செயற்பாடு காரணமாக சிறுமியின் உடல் உறுப்புகளில் பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படும் அபாயம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கை இன்று இரவு 11 மணி வரை செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் பலத்த மின்னல் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்காலிகமாக பலத்த காற்று வீசும் போது இப்பகுதிகளில் மழையும் பெய்யும். மின்னலினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இலங்கையில் தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழை காரணமாக டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. குறிப்பாக மேற்கு மாகாணமும் தென் மாகாணமும் இந்த நோய்கள் பரவுவதற்கான அதிக அபாய பகுதிகளாக காணப்படுவதாக சங்கத்தின் தலைவர் புலின ரணசிங்க தெரிவித்துள்ளார். டெங்கு மற்றும் சிக்கன்குனியா போன்ற நுளம்பு வழி நோய்களின் பரவலை தடுக்க பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நுளம்பு இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.